நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு போரை தொடங்கியது. இந்த போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் நடந்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றுள்ள ட்ரம்ப் போர் நிறுத்தம் செய்ய தொடர்ந்து முயன்று வருகிறார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் நேரடியாகவும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் தொலைபேசி வழியாகவும் ட்ரம்ப் பேசி வருகிறார். ஏற்கனவே போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக ரஷ்யாவும் உக்ரைனும் துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் மூன்று முறை நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டன. எனினும் இதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அதைத் தொடர்ந்து ரஷ்ய நாட்டின் பிரதிநிதிகளுடன் அமெரிக்க நாட்டின் பிரதிநிதிகள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனாலும் எந்த முயற்சிகளும் பலனளிக்கவில்லை. இதனால் உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்நிலையில்தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோர் நேரில் சந்தித்து பேச உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. தற்போது அது உறுதி செய்யப்பட்டுள்ளது. விளாடிமிர் புதின், ட்ரம்ப் ஆகியோர் வரும் பதினைந்தாம் தேதி நேரில் சந்தித்து பேச உள்ளனர். இதனை அதிபர் ட்ரம்ப் உறுதி செய்துள்ளார். இதுகுறித்து தனது ட்ரூத் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்த ட்ரம்ப், அமெரிக்க அதிபரான எனக்கும் ரஷ்ய அதிபரான புதின் இடையேயான பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சந்திப்பு அடுத்த வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அலாஸ்காவில் நடைபெற உள்ளது. பிற விவரங்கள் அடுத்தடுத்து தெரிவிக்கப்படும். இது பற்றிய உங்களின் கவனத்திற்கு நன்றி என்று தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது ரஷ்யா தரப்பில் உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பான முக்கிய கோரிக்கைகளை புதின் ட்ரம்பிடம் முன்வைப்பார் என்றும் அதன் பிறகு ட்ரம்ப் தரப்பில் உக்ரைனிடம் எடுத்து கூறி போர் நிறுத்தம் கொண்டுவரப்படும் எனவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே தற்போது ரஷ்யா அமெரிக்கா இடையே பிரச்சனை உள்ளது. உக்ரைன் போர் காரணமாக ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. அது மட்டுமின்றி ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியா மீது அமெரிக்கா ஐம்பது சதவீத வரிகளை விதித்துள்ளது. இதனால் ரஷ்யா அமெரிக்கா இடையே மோதல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த சந்திப்பானது உலக நாடுகளை உற்று நோக்கச் செய்துள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கா செல்கிறார். இதற்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஐநா பொதுத் தேர்தல் நேரத்தில் நியூயார்க் சென்ற புதின் அப்போது அமெரிக்க அதிபராக இருந்த பராக் ஒபாமாவை சந்தித்து பேசினார். அதன் பிறகு புதின் அமெரிக்கா செல்லவில்லை. அதேபோல ட்ரம்பும் புதினும் கடைசியாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜப்பானில் நடந்த ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் ஒன்றாக அமர்ந்து பேசினர். அதன் பிறகு இருவருக்கும் இடையே நேரடி சந்திப்பு நடக்கவில்லை. இருப்பினும் கடந்த ஜனவரி மாதம் முதல் இரு நாட்டு தலைவர்களும் பல முறை தொலைபேசி மூலம் பேசியுள்ளனர். இந்த நிலையில்தான் தற்போது முதல் முதலாக அமெரிக்காவில் உள்ள அலாஸ்காவிற்கு ட்ரம்பை சந்திக்க செல்கிறார் புதின்.
இதனால் இருவரின் சந்திப்பும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அலாஸ்கா ரஷ்யாவுக்கு அருகில் இருப்பதால் அது பொருத்தமான இடம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு அலாஸ்காவை அமெரிக்காவிற்கு விற்றது குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று இவர்களின் அடுத்த சந்திப்பு ரஷ்யாவில் நடைபெறும் என கிரெம்ளின் உயரதிகாரி யூரி உஷாகோவ் கூறியுள்ளார். அதன்படி ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு சென்று புதினை சந்திப்பார் என கூறப்படுகிறது. நீண்ட காலமாக தொடர்ந்து வரும் இந்த போர் ட்ரம்பின் சந்திப்பின் மூலம் முடிவுக்கு வருமா? அதிபர் ட்ரம்பின் அடுத்த கட்ட நகர்வு என்ன? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன், அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.